ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு BLOCKBUSTER TRP முதல் முறையாக வந்து சீரியல் நம்பர் ஒன் பிளேஸ்க்கு வந்திருக்காங்க. என்ன சேனல் அண்ட் என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சன் டிவியோடைய week twenty four T R P data தான். ஸோ உங்களுக்கே தெரியும், லாஸ்ட் வீக் வந்து மருமகள் அண்ட் மூன்று முடிச்சு மகா சங்கமம் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வாரம் மருமகள் வந்து செவன் பிளஸ் எடுத்திருந்தாங்க, மூன்று முடிச்சு நைன் பாயிண்ட் த்ரீ ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. இந்த வாரம் ரெண்டு சீரியலோடைய அந்த காம்பினேஷன் எபிசோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான டிஆர்பி வாங்குனது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுடைய நம்பர் ஒன் சீரியலாக இருக்காங்க. லாஸ்ட் வீக் வந்துட்டு சிங்கப்பெண்ணே தான் நம்பர் ஒன் சீரியலாக இருந்தாங்க. இந்த வாரம் மூன்று முடிச்சு கிட்டத்தட்ட ஒன் பிளஸ் டிஆர்பி வந்து இன்க்ரீஸ் ஆகி எயிட்ல இருந்து இப்போ நைன் பாயிண்ட் எயிட்டுக்கு வந்திருக்காங்க. ஸோ ரொம்பவே வந்து ஹியூஜ் ரேட்டிங்ஸ் தான் அந்த மகா சங்கமம்க்கு நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சிருக்கு மக்களிடையே அப்படின்றது தெரிய வந்திருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் டைமா மருமகளும் தமிழ்நாட்டில் நம்பர் ஒன் சீரியல் ஆகியிருக்காங்க. ஸோ ரெண்டு சீரியலுக்கும் நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்கமிங் வீக்ஸ்ல எவ்வளோ டிஆர்பிஸ் வருது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.